சிஸ்டர், கொஞ்சம் பெரிய பாத்திரம் யூஸ் பண்ணிக்கலாம்ல?
ஆ?
மாவுல பாருங்க, கீழே செஞ்சிருக்கு.
ம். ஓ, நான் பாக்கல.
சரிண்ணா, நான் கிளம்புறேன்.
இருமணி, எவ்வளவு நாள் கழிச்சு வந்திருக்க, சப்பாத்தி சாப்பிட்டு போலாம்.
சப்பாத்தியா? வேண்டாம் வேண்டாம்.
டேய் இருடா துர்கா, நீ சப்பாத்தி ரெடி பண்ணு, நான் போய் முட்டை வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ?
சிஸ்டர், தட்டெல்லாம் டஸ்டா இருக்கு, கொஞ்சம் வாஷ் பண்ணி தரீங்களா?
இப்பதானே நல்லா கழுவிட்டு வந்தேன்.
இங்க பாருங்க
லைட்டா.
சிஸ்டர், உள்ளே இப்படிதான் தொடச்சு வந்தீங்களா?
ஆ ஆ, தட்டு பாத்திரம் டம்ளர் எல்லாம் இதில் தான் தொடச்சுக்குவேன். கருத்துணி கிடைக்கலன்னா கூட ஏதோ கையை கூட இப்படிதான் தொடச்சுக்குவேன். இரு, சப்பாத்தி கொண்டு வரேன்.
நல்லா மாட்டிட்டும் போல.
என்ன மணி யோசிச்சுட்டு இருக்க, சாப்பிடு. ஏ சாப்பிட்றா, ஊட்டி விட்டுமா?
ம்.
சின்ன வயசுல நான் உனக்கு எத்தனை தடவை ஊட்டி விட்டுருக்கேன்.
ஹை, முட்டை பொரியல்.
ஏ சக்தி, எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் அடுத்தவங்க தட்டுல இருந்து எடுத்து சாப்பிடக்கூடாதுன்னு.
சாரிப்பா.
துர்கா, பாப்பாக்கு மூக்கு தொடச்சுடு வந்து.
சக்தி, எத்தனை தடவை மூக்க தொடச்சு தொடச்சு விடுறது? இங்க திரும்ப சிந்து சிந்து, நல்லா சிந்து.
ஏ சாப்பிட்றா, சாப்பிட்றா, வாயை தொடுறா.